அறம் வளர்த்த நாயகி உடனுறை அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பெரியகுளம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஈஸ்வரா ஈஸ்வரா ஜெகதம்பிகே. ஆ ஈஸ்வரா. ம் வாங்க போலாம். அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும். துர்க்கை ஜெயதுர்கா. ம் ஸ்தம்பம் கொடிமரம் செப்புலியே. அறம் அறம்பளத்தன பாருங்க.
காணோமோ
அறம் வளர்த்த நாயகி உடனமர் ராஜேந்திர சோழீஸ்வரர்.
நீ வரையில
சப்தமாதர் வீரபத்ரர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. சப்தமாதர் விநாயகர். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னோபசாந்தயே மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. ஓம் நரசிம்மாய நமோ நமோஸ்துதே. ஓம் ஆஞ்சநேயாய நமோ நமோஸ்துதே. வாயுபுத்திராய நமோ நமோஸ்துதே. ராஜேந்திர சோழீஸ்வரம். விமான கலசம். ஓம் வாக்கிய தேவச்ச வித்மகே விரிஞ்சி பத்னி ச தீமகே தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்கிய தேவச்ச வித்மகே விரிஞ்சி பத்னி ச தீமகே தன்னோ வாணி பிரச்சோதயாத். சரஸ்வதி. கும்பாபிஷேகம் முடிஞ்சது. ஓம் மகாலட்சுமிச்ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமிச்ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். தைப்பூசத்துக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க சுவாமி.
ம்.
சுவாமி பாதம். அடிச்சண்டி பெருமானே நமோ நமோஸ்துதே. சண்டிகேஸ்வரா நமோ நமோஸ்துதே. ஓம் வள்ளி தேவான சமேதர சண்முகன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் ஆடல் வல்லானை போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, சபாபதியே போற்றி போற்றி. நடராஜர் சிவகாமி அம்மன் வியாக்கியபாதர். ஓம் காலத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் காலத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புதசுக்ர குரு. ஓம் ஆதித்யச்ச சோமாய மங்களாய புத குரு சுக்ராய சனீஸ்வராய ராககேதவே நமக. சுக்ர பகவான் அங்காரகன். வா ஈஸ்வரா. தோளுடைய செல்வனே போற்றி, தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி, இடையாம் காலை வாகனனே போற்றி, ஈசனே போற்றி போற்றி. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்துக் குயவனார்க்கும் அடியேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருச்சந்நிதி, திருப்பத்தி மாளிகை, காரைக்கால் அம்மையார், பூதடிகள், தண்டியடிகள், திருமூலர், அறுபத்தி மூவர். சந்தானக்குறவர்கள், சமயக்குறவர்கள். ஏகாம்பரேஸ்வரர். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் தட்சிணாமூர்த்தியே நமோ நமோஸ்துதே. ஈஸ்வரா ராஜேந்திர சோழீஸ்வரர்.
இன்றைய தினம் தேனிமாவட்டம் பெரியகுளம் வட்டம் அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோவில் பெரிய கோவில் பெரியகுளம் பெரிய கோவிலில் சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன். பாருங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. இன்றைக்கி பெரியகுளம் பாலசுப்ரமணியர் கோயிலில் சுவாமி தரிசனம் முடிஞ்சது. உங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். விஜய் பவ. கோவிலேருந்து இடது பக்கமாக இறங்கி வரக்கூடிய வழி வராக நதி. வராக நதி பாருங்க, நதிக்கு போகிற படித்துறை. ஆற்றங்கரை கணபதி சந்நிதி. சுவாமியை சேவிச்சுக்குங்கோ. நாகப்பிரதிஷ்டை பாருங்க, ராகுகேது பிரதிஷ்டை, நாகப்பிரதிஷ்டையெல்லாம் பாருங்க. வராக நதிக்கரையிலேயே இருக்குது இந்த சுவாமி, இந்த கோவில். வராக நதி பாருங்க.
ஒரு நேரம் தண்ணியை குடிக்க, ஒரு நேரம் தண்ணியை குடிக்க, இன்னொன்று என்ன தெரியுமா? தண்ணி குடிக்கிறத விட போகிறது கூட எந்த ஒரு
ஆண் மருத மரம், பெண் மருத மரம்.
தண்ணி காலை நனைச்சி மூஞ்ச கழுவி தண்ணியை குடிச்சோம்னா இந்த தண்ணியே தண்ணி
உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அதிசயம். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்க முடியாது. நதிக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் ஆண் மருத மரம், பெண் மருத மரம்.
அப்படி இருக்கும்போது நான் தண்ணி சேர ஆரம்பிக்கும்.
வராக நதி.
நான் தண்ணி எந்த ஊரில் தண்ணி சேரும், எந்த ஊர் எந்நேரம் குடிச்சாலும் சளி பிடிக்காத அளவுக்கு இருக்கும். சளி அந்த டயத்தை குடிக்கவே குடிக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னு ஒரு சம் தண்ணி குடிச்சிருப்பாங்க. தண்ணி சேர தண்ணி.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. ஆயுஷ்மான் பவ.